السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله. அல்லாஹ்வின் கிருபையால் அதிகாலையில் எழுந்து அல்லாஹுடைய சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலமெல்லாம் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதில் ஏற்பட்ட குறைகளை தவறுகளை மன்னித்து எல்லா நன்மைகளையும் தந்து எல்லா தீங்குகளை விட்டும் பாதுகாப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழிகளை தினந்தோறும் கேட்டு அதன்படி நம்முடைய வாழ்வை அழகாக்கி கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வபாரிக் வஸல்லிம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு கால் அவ்சானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஅஷ்ரி கலிமாத்தின். முஆத் ரலியல்லாஹு என்கிற சஹாபிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பத்து வசியத்துகள், அதிலே நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். மூன்று செய்திகளை கடந்த நாட்களில் நாம் பார்த்தோம். நான்காவது வலா தஷ்ரிபன்ன ஹம்ரன். நிச்சயமாக நபி அவர்கள் முஆத் ரலியல்லாஹு சொல்லித் தர்றாங்க. இந்த உம்மத்து அனைவர்களுக்கும் இந்த செய்தி முக்கியமானது. வலா தஷ்ரிபன்ன ஹம்ரன், மதுவை நீங்கள் குடிக்காதீர்கள். ஃபஇன்னஹு ரஅசு குல்லி ஃபாஹிஷத்தின், நிச்சயமாக மதுவை குடிப்பது என்பது எல்லா மானக்கேடான காரியத்திற்கும் அதுவே தலையாக அடிப்படையாக இருக்கும். இது நான்காவது செய்தி. மூன்று செய்தியை நாம் பார்த்தோம். முதலாவது, இணை வைக்கக்கூடாது, பெற்றோருக்கு நோவினை செய்யக்கூடாது, வேண்டுமென்றே தொழுகை விடக்கூடாது. நான்காவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஹம்ரு, மதுவை குடிக்காதீர்கள். ஏனென்றால் அதற்கு காரணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஒரு செய்தியை அல்லாஹ் ரசூல் சொல்கிறாங்கன்னு சொன்னால், அதை தடுக்கிறாங்கன்னு சொன்னால் அதில் காரணமும் அமைந்திருக்கும். எதற்காக அதை தடை செய்தார்கள், தடை செய்கிறார்கள், அதில் என்னென்ன தீங்கு இருக்கிறது அதே மாதிரி ஒரு விஷயத்தில் அதிகமாக ஆர்வப்படுத்தினார்கள் என்றால் அதில் என்ன நன்மை இருக்குது என்பதையும் அல்லாஹ் ரசூல் நமக்கு தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் மது குடிக்காதீர்கள், ஏனென்றால் அது எல்லா காரி மானக்கேடான காரியத்திற்கும் அது தலையாக இருக்கும். வேறு சில ஹதீஸ்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்முல் ஹபாயிஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது உம்முல் ஹபாயிஸ் எல்லா தவறுகளுக்கும் எல்லா கெட்டவைகளுக்கும் அது தாயாக இருக்கும். உண்மையிலேயே இது நம்ம எல்லாத்துக்குமே நன்றாகவே தெரியும். ஒருவன் மது குடிப்பது என்பது அவனிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் செயலிழக்கச் செய்கிறது. உடல் ஆரோக்கியம் ஒரு பக்கம் இருந்தாலும் மது குடிப்பவன் உண்மையாக அவனுடைய சுய சிந்தனையிலே இருக்க மாட்டான். ஏனென்றால் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா மனிதனுக்கு அறிவை தந்திருக்கிறான். உலகத்தில் எல்லா படைப்புகளையும் ஆக சிறந்தவன் மனிதன். எதனால் மனிதன் சிறந்தவன் என்றால் அதில் ஒன்று மனிதனுக்கு அறிவு கொடுக்கப்பட்டிருக்கு. அறிவு வந்து மனிதனுக்கு முக்கியமானது. அறிவை கொண்டுதான் நல்லவை தீமையை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். நல்லதையும் தீமையும் நமக்கு தெளிவாக பிரித்து காட்டக்கூடியது அறிவு. அப்போ அந்த அறிவு தான் மானக்கேடான விஷயத்தை விட்டும் நம்மை தடுக்கும். அப்போ ஒருவன் எப்போது மது குடிக்கிறானோ அந்த அறிவை வேலை செய்ய விட்டு தடுத்துரும். அறிவு எல்லா மானக்கேடாத்தை விட்டும் தடுக்கும்னு சொன்னால் அந்த அறிவை தடுக்கக்கூடியது இந்த மது. எப்போ மது குடித்தானோ அவனுக்கு நன்மை தீமை வழங்கக்கூடிய அந்த சக்தி இல்லாமல் போய்விடும். அப்போ நல்லது கெட்டதை அறிந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மை என்பது எடுபட்டு போய்விடும். எதை வேணாலும் செய்வான். ஏன்னா சுய சிந்தனை அவனுக்கு அற்று போய்விட்ட போது நம்ம இதை கண்கூடாக பார்க்கிறோம். எல்லா விதமான மானக்கேடான அருவருப்பான சுய மனிதனாக கூட இல்லாத ஒரு தன்மை அந்த மதுவில் இருக்கிறது. அப்போ எப்போ சுய அறிவை விடக்கூடிய மதுவை கொடுத்து விட்டானோ அப்போது அவன் எல்லா தவறுகளையும் செய்வதற்கு ஆரம்பமாகிவிட்டான். அதனாலே தான் மது என்பது எல்லா பாவத்திற்கும் தாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ தொழுகை இருக்கிறது. தொழுகை என்பது எல்லா இபாதத்திற்கும் தலையானது. தொழுகை என்பது மானக்கேடான அருவருப்பான எல்லா விஷயத்தை விட்டு தடுக்கக்கூடியது. அது இபாதத்துகளுக்கு தாய்.
எத்தனை இபாதத்தை நம்ம செய்கிறோமோ அந்த இபாதத்துக்கெல்லாம் தலை என்பது, தாய் என்பது இந்த தொழுகை தான். அதுபோலத்தான் ஒரு மனிதன் எவ்வளோ பாவங்கள் செய்கிறானோ எல்லா பாவங்களையும் செய்வதற்கு தாயாக அமைவது இந்த மதுதான். மது குடித்து விட்டால் அவனுடைய அறிவை இழந்து, நன்மை தீமை அறிகிற அந்த தன்மை இழந்து அருவருக்கத்தக்க எல்லா காரியத்தையும் செய்கின்றான் என்பது நிதர்சனமான உண்மை. நம்ம நிறைய பார்த்துக்கிட்டேவும் இருக்கிறோம். நம்முடைய காலத்திலையும் இன்றைக்கும் அந்த கள்ளக்குறிச்சி பிரச்சனை இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் காலகாலமாக இந்த நாட்டில் மது குறித்து மது தடை செய்ய வேண்டும் என்று பல பேர் போராடிட்டாங்க. ஆனால் எப்படியேனோ இந்த மதுவுடைய தொடர்ந்து இதனுடைய மக்களுக்கு மத்தியிலே அதிகரிப்பு என்பது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆர்வம் அறி அதிகரித்து கொண்டே தான் இருக்கிறது. ஏதோ ஒரு சில பேர் பேசினாலும் கூட அதை முழுமையாக கட்டுப்படுத்தாத ஒரு நிலை ஏற்படுகிறது. இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை நாம் படித்து பார்த்தோமேயானால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற மனிதர்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்ளக்கூடிய இது போன்றவைகளை இஸ்லாம் அடிப்படையிலிருந்தே தடுத்து கொண்டிருக்கிறது. மது குறித்து குர்ஆனும் ஹதீஸும் பேசுகிற அளவுக்கு வேறு எந்த வேதங்களும் பேசவில்லை. மதுவில் ஏற்படக்கூடிய தீமை, அதனால் மனிதன் ஏற்படக்கூடிய நிலைமைகள் இன்னைக்கு மருத்துவர்கள் சொல்லலாம். இஸ்லாம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த மதுவினுடைய தீமையை உரக்க சொல்லியிருக்கிறது. பல இடங்களில் நபி நபி அவர்கள் இந்த மது குறித்து சொல்லி சஹாபாக்களை புனிதர்களாக மாற்றினார்கள். நமக்கு எல்லாவற்றிற்கும் தெரியும், ஆரம்ப காலத்தில் சஹாபாக்கள் மதுவிலே தான் இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு நாம் இப்போ சும்மா ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி மது குடிக்கிறது யாருக்கு? சஹாபாக்கள்கிட்ட. அவங்க மது குடிப்பது அவ்வளோ பிரியமாக இருந்தாங்க. ஆரம்பத்தில் மது ஆறு ஓடும்னு படிக்கிறோம், தெருவிலே மது ஆறு ஓடும். அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்கள் மது என்றால் என்ன என்று கேட்கிறவர்களாக ஆகினார்கள். அவங்கள்ட்ட இருந்த அந்த பழக்கம் ஒழிந்தது. அதனுடைய தீங்கை குறித்து சஹாபாக்கள் விளங்கினார்கள் நபி அவர்கள் மூலமாக. எப்போ விளங்கி விட்டார்களோ அந்த மதுவை தூர போட்டுவிட்டு பரிசுத்தவான்களாக ஆகினார்கள். அப்போ ஆரம்பத்திலிருந்து இன்று வரைக்கும் இஸ்லாம் ஒவ்வொரு காரியத்திலையும் அதனுடைய அடிப்படையிலிருந்தே தடுக்கும். அதில் ஒன்று தான் இந்த மது. நபி அவர்கள் இதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க சொன்னாங்க. மதுதான் எல்லா பாவத்திற்கும் அடிப்படை, எல்லா பாவத்திற்கும் தலைமை. ஒரு ஹதீஸில் இப்படி ஒரு செய்தி வருது. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற ஒரு சஹாபி இந்த செய்தியை சொல்கிறாங்க. இது ஒரு ஹதீஸ்.
ஒரு ஊரில் ஒரு வணக்கசாலி இருந்தார். நல்ல இபாதத்தானவர், இபாதத்தில் ஆர்வமுள்ளவர். அப்போ அவரை அடைவதற்கு ஒரு பெண் முற்பட்டார். ஒரு பெண்ணுக்கு அவர் மீது ஒரு ஆசை, இவர் எப்படியாவது அடைஞ்சிடணும்னு. அதனால் பல முறைகள் முயற்சி எடுத்தார், முடியலை. அந்த பெண் ஒரு திட்டமிட்டார். எப்படின்னா, இவர் அடைவதற்கு திட்டமிட்டார். சொல்லி அனுப்புகிறார் ஒரு மனிதரிடத்தில், இந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்திற்கு நீங்கள் சாட்சி சொல்ல வரணும்னு ஒரு செய்தி அனுப்புகிறார். முக்கியமான செய்திக்கு நீங்கள் சாட்சி சொல்லணும், நீங்கள் ஒரு சாட்சியாளராக வரணும் என்று ஒரு மனிதர்கிட்ட இந்த பெண் சொல்லி அனுப்புகிறார். அந்த மனிதர் இந்த வணக்கசாலிகிட்ட வந்து, வாங்க, ஒரு முக்கியமான விஷயத்திற்காக நீங்கள் சாட்சி சொல்லணும், உண்மை சொல்லணும். இவர் பார்த்தார், உண்மை இதுதானே, நல்ல விஷயத்துக்கு சாட்சி சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது என்று அவர் சொன்ன உடனே இவரும் போயிட்டார். இந்த வணக்கசாலி போனால் ஒரு வீட்டுக்குள்ளே அவரை கூட்டு செல்லப்படுகிறது. அந்த வீட்டுக்குள்ளே இவர் போகிறார். வீட்டுக்குள்ளே போனால் ஒவ்வொரு கதவாக திறக்கப்படுகிறது. திறந்த கதவு அ அடைக்கப்படுகிறது. தொடர்ந்து போயிட்டே இருக்கிறார். அந்த பெரிய வீட்டில் போனால் தொடர்ந்து கதவு திறந்து அடைக்கப்பட்டது. கடைசியாக ஒரு அறையிலே அந்த பெண் இருக்கிறார். இந்த இந்த வணக்கசாலையை அடைய வேண்டும் என்று நினைத்த அந்த பெண் இருக்கிறார். அந்த பெண்ணை பார்த்த உடனே இவருக்கு பெரிய அதிர்ச்சி. அந்த பெண் இவரோடு பேசுகிறார். வாங்க, நான் வந்து உங்களை சாட்சி கொடுக்கறதுக்கெல்லாம் யாரும் அழைக்கலை, உங்களை அடைவேன்னு நான் வந்து திட்டம் போட்டேன், அதற்கு இப்படி நான் செய்தேன், உண்மையிலேயே உங்களை சாட்சி சொல்லலாம் அழைக்கலைன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு பக்கத்தில் ஒரு சிறுவன் இருந்தானாம். அதே மாதிரி கொஞ்சமாக மதுவும் இருந்துச்சான். அப்போ அந்த பெண் சொல்லுகிறாள், இப்போ நீங்கள் இருக்கிறது என்னுடைய கோட்டைக்குள்ளே, அதனால் இங்கே நானும் இருக்கிறேன், இந்த மதுவும் இருக்கிறது, இந்த சிறுவனும் இருக்கிறான். இந்த மூன்றில் நீங்கள் எதையாவது நீங்கள் எடுத்துக்கிறணும். மது குடிச்சிடணும், இல்லாட்டி என்னை அனுபவிக்கணும், இல்லாட்டி அந்த சிறுவனை கொலை செய்யணும். இந்த மூன்றில் எதையாவது ஒன்று செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் தப்பிச்சிடலாம். இல்லைன்னா நீங்கள் இப்போ என் கோட்டைக்குள்ளே வந்துட்டு வெளியே போகும்போது உங்களை நான் கேவலப்படுத்துவேன். உங்களை மக்கள்கிட்ட நீங்கள் எவ்வளவு தூரம் இப்போது மரியாதை சம்பாதிச்சு வச்சுருக்கிறீங்களோ அந்த மரியாதையை நான் இழக்க செய்யும் வண்ணமாக மக்களிடத்தில் நான் மன்றாடுவேன் அப்படின்னு அந்த பெண் சொன்னபோது அவர் ஒரு வழியே இல்லாமல் கொஞ்சோண்டு இருந்த அந்த மது அதை எடுத்து குடித்தாராம். கொஞ்சோண்டு குடிக்கவும் இன்னும் கொஞ்சம் ஊற்ற சொன்னாராம். இன்னும் கொஞ்சம் குடித்தாராம். இன்னும் கொஞ்சம் ஊற்ற சொன்னா இப்படியே குடிச்சிக்கிட்டே இருக்கிறார். குடித்தா என்ன ஆகும்? போதை தலைக்கேறிடுச்சு.
அப்போது எப்போ அந்த மதுவை நிரம்ப குடித்து விட்டாரோ, அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த அறிவு மங்கி அவர் ஒரு வணக்கசாலிங்கிறதை மறந்து அந்த பெண்ணோடு சேர்ந்தார், அந்த சிறுவனையும் கொலை செய்தார் என்று நாம் வரலாற்றில் படிக்கிறோம். இது ஹதீஸில் வருது. இந்த அவர் நினச்சார், இந்த மூன்றில் மது குடிக்கிறது தான் ஒரு சின்ன விஷயம், கொஞ்சோண்டு தானே குடிச்சிடலாம்னு நினச்சி குடிச்சிட்டார். எப்போ குடிச்சிட்டாரோ அப்போ ஒரு எல்லா தப்பையும் செஞ்சிட்டார். எந்த தப்பை தடுத்து இருந்தாரோ அந்த தப்பையும் செஞ்சிட்டார். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மது குறித்து சொல்லும்போது உம்முல் ஹபாயிஃப், இந்த ஹதீஸில் ரஅசு குல்லி ஃபாஹிஷத்தின், எல்லா அருவருக்கத்தக்க காரியத்திற்கும் தலைமை என்றார்கள். அதை பல விஷயங்களில் உதாரணமாக ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், மது குடித்தவன் எப்படியெல்லாம் நடக்கிறாங்க, இன்றைக்கி எப்படியெல்லாம் அது சம்பந்தமான விளைவுகள், பாதிப்புகள், குடும்பத்தினுடைய பாதிப்பு எவ்வளோ நம்ம பார்க்குறோம். குடும்பத்தில் சின்ன சின்ன பிள்ளைகளை அனாதைகளாக விட்டு சென்று விட்டு சின்ன வயதிலேயே மூத்தாயிடுறாங்க. மனைவி சிறு வயதிலேயே விதவைகளாக ஆக்கப்படுகிறார்கள். எல்லா கொடுமையும் பார்த்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் காரணம் அது அந்த அந்த விஷய செய்தியை நம்ம தோண்டி பார்த்தோம்னா கடைசியில் கணவனுக்கு மது குடிக்கிற அந்த பழக்கம் இருக்கும். இன்றைக்கி நம்ம காலத்தில் சின்ன சின்ன வயசில் எல்லாம் இந்த மதுவை மது பாட்டில் எடுத்து குடிக்கிற அளவுக்கு தைரியம் வந்துருச்சு. ஏன் பெண்கள் கூட இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் பெண்கள் நிறையா இருக்கிறாங்க. மது குடிக்கிறதுல பெண்கள் நிறையா இருக்கிறாங்க. அப்போ அதில் அந்த டேஸ்ட்டும் அதில் இருக்கக்கூடிய அந்த போதை பொருளும் அது இன்பத்தை தரும், ஆனால் அது துன்பத்தை தருங்கிறத மது குடித்த பின்னால் யாரும் வழங்குறதில்லை. அது எவ்வளோ ஒரு துன்பங்கிறத குடிச்சிட்டு வழங்குறதில்லை. அதனால் அந்த இன்பத்தை நோக்கியே போகிறதுனால அது பரவலாக ஆகிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அது மிகப்பெரிய தப்புங்கிறத பல ஹதீஸில் உணர்த்தியிருக்கிறார்கள். உண்மையிலேயே இஸ்லாமியர்கள் காலங்காலமாய் இந்த மதுவுடைய சட்டத்தை குறிப்பாக தொழிலாளிகள் பின்பற்றி வருகிறார் என்பது அது பெருமையானது. ஏதோ ஒரு சில பேர் இருக்கிறாங்க, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இருந்தாலும் எல்லோரும் உண உணர் உணர்விலும் எல்லோருடைய சிந்தனையிலும் இந்த மது என்பது பெரிய பாவம் என்பது முஸ்லிம்களுக்கு ஆழமாக இந்த மார்க்கத்தால் சொல்லி கொடுக்கப்பட்டது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அந்த கொடிய பாவத்திலிருந்து கடைசி வரை தவிர்ந்து இருக்கக்கூடிய உயர்ந்த நசீபை நம் அனைவருக்கும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன்.